வணக்கம் வியூவர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன். நம்ம ராமனை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ராமனுடைய கதையில் அவருடைய வனவாசம் எப்படி இருந்தது, ஏன் அவர் வனவாசம் போனார், ஏன் இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பகுதியை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ராமாயணத்தில் ராமருடைய வனவாசங்கிறது ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னனுடைய கட்டளை தான். அந்த மன்னனுடைய கட்டளையை ஏற்று தான் அவங்க 14 வருஷம் காட்டுக்கு வனவாசம் போனாங்க. அது ஏன் நடந்தது அப்படின்னு சொன்னால், ராமனுக்கு முடிசூடக்கூடிய அந்த நேரத்தில் ராமனுடைய 3 மனைவிகளில் கைகேயி தன்னுடைய மகன் பரதனுக்கு தான் முடிசூட்டணும், அவன் தான் நாட்டை ஆளணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா, மன்னன் தசரதன்கிட்ட வாக்கு கேட்டாங்க. என்னுடைய மகனுக்கு தான் நீங்கள் முடிசூட்டணும், ராமன் அதனால் 14 வருடங்கள் வந்து காட்டுக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டுட்டாங்க. நம்மளுடைய தசரதன் என்னென்னா கொடுத்த வாக்கை எப்பயுமே காப்பாற்றக்கூடியவர். அதனால என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னாக்க, பரதனுக்கு ஆட்சியை கொடுத்துட்டு ராமனை காட்டுக்கு செல்லும்படி உத்தரவிட்டார். அதனால் அவரும் தந்தையோட வாக்கை வந்து மதித்து என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னாக்கா, அயோத்தியை விட்டு தன்னுடைய மனைவி சீதா, அதே மாதிரி அவருடைய தம்பியான லக்ஷ்மணன் இவரெல்லாம் அழைச்சிட்டு காட்டுக்கு போகிறாரு. காட்டில் போயிட்டு அந்த கங்கை கரையை கடந்து அங்கே ஒரு சித்திரக்கூடை மாதிரி ஒரு சின்ன கூரை வீடுகளை அமைச்சு அதில் ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டுருந்தாங்க. அப்போது அந்த நேரங்களில் வந்து நிறைய அரக்கர்கள் காட்டில் இருந்தவங்க நிறைய பேரை அவர் வந்து ராமர் வந்து அழித்து நல்லதெல்லாம் செஞ்சிட்ருந்தார். இவங்களுடைய வாழ்க்கையில் சீதாவும் ராமனும் சந்தோஷமாக இப்படியே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவருக்கு உறுதுணையாக நம்ம லக்ஷ்மணன் அவருடைய தம்பியானவர் இருந்துகிட்டு இருந்தார். இது மாதிரி நடந்துக்கிட்டு காலங்கள் இப்படியே நகர்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தரம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் இருக்கார் இல்லையா, அந்த ராவணன் ராமனை அழிக்கிறதுக்காக என்ன செய்யலாம், நேரடியாக போனால் ராமனை நம்மளால் அழிக்க முடியலையே, நம்ம ஏதாவது மாறு வேடத்துலேயோ அல்லது வேறு மாதிரி சூழ்ச்சி செஞ்சு தான் நம்ம ராவணனை அழிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சார். இதற்கு காரணமாக அமைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்பனகை. சூர்பனகை வந்து யாருன்னு பார்த்தா ராவணனுடைய சகோதரி. அவள் வந்து ராமனிடம் வந்து பிரச்சனை செய்ததுனால அவர் வந்து சூர்பனகையோட அந்த மூக்கை வந்து அறுத்துட்டார். அதனால் அவள் அன்னையிலேருந்து ராமனை பழிவாங்க காத்துக்கிட்டு இருந்தா. அந்த ராமனை பழி வாங்கிறதுக்கு தன்னுடைய சகோதரனான ராவணனை பயன்படுத்திட்டா. அவர் வந்து ராவணன் வந்து உண்மையாக சிவபக்தர், ரொம்பவே நல்லவர் ராவணன். அவரை வந்து சூழ்ச்சியால் அவருடைய சகோதரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறா. எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தாக்க, ராமனை அழிக்கிறதுக்கு காட்டுக்கு போய் சீதா பிராட்டியாரை போய் கடத்திட்டு வர சொல்லி சொல்கிறா. அதெல்லாம் வந்து செய்யறது ராவணன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கு காரணமாக இருந்தது அவருடைய சகோதரியால் தூண்டுதல் தான். அதே மாதிரி ஒரு ஒரு தடவை என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, ராமனும் சீதாவுக்கும் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அந்த காட்டில். அப்போது ஒரு மான் வந்து துள்ளி விளையாடுது. அந்த மானை பார்த்தோன்னே சீதா ஆசைப்படுறாங்க. ராமர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அந்த மானை வேணும், அந்த மானை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து லக்ஷ்மணன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தாக்க, அந்த மானை பார்த்தா வெறும் மாயமான் மாதிரி தெரியுது, நீ வேண்டாம் சீதா பிராட்டியாரை, அது வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்குறதா இல்லை. சரின்னு ராமன் என்ன பண்ணுறாரு, மனைவி கேட்டுட்டாளேன்னு அதை கொண்டு வரேன்னு சொல்லி அதை பிடிப்பதற்காக ஓடுறாரு. அது ரொம்ப தூரம் மான் வந்து மாயமான்ங்கிறதுனால அதை இழுத்துட்டு ரொம்ப தூரம் போயிடுது. ஆஹா, அண்ணாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோடு ஒன்று போடுறாரு சீதா பிராட்டியார்கிட்ட. இந்த கோடை தாண்டி நீங்கள் வரக்கூடாது சீதா பிராட்டியாரே, நான் போய் அண்ணனை தேடிட்டு வரேன், எனக்கு வந்து ராவணன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் இந்த கோட்டை தாண்டி வந்துடவே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கோடை போட்டுட்டு லட்சுமணன் அண்ணனை தேடி ராமரை போகிறாரு. அந்த நேரத்தில் இந்த ராவணன் என்ன பண்ணுறான்னா, ஒரு சாது மாரி தன்னை வந்து மாற்றுறான், உருவத்தை மாற்றி அந்த முனிவர் வேஷத்தில் அங்கே வந்து சீதா பிராட்டியார்கிட்ட தனக்கு வந்து உணவு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. சீதா பிராட்டியார் அந்த கோடை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரே லட்சுமணன் சொல்லிட்டு, அவர் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்தண்ட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராவணனுக்கு அந்த விஷயம் தெரியுது, நம்ம அந்த காலை வச்சோன்னா நெருப்பு எரியும்னு, அதனால் நீங்களே இந்தண்ட வந்து போடுங்கன்னு சொல்லவும் அவங்க அந்த கோட்டை தாண்டுறாங்க. அந்த கோட்டை தாண்டினதுலாம் உடனே ராவணன் என்ன பண்ணுறான்னா, சீதையை வந்து கடத்திட்டு இலங்கைக்கு போயிடுறாரு. இலங்கைக்கு போனதுக்கு அப்புறமா அவரை அங்கே ஒரு இடத்துல வனத்தில் வந்து காடு மாதிரி இருக்கக்கூடிய வனத்தில் அடைச்சி வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா ராமனுக்கு இந்த விஷயங்கள் தெரிய வர, அதற்கு பிறகு ஆஞ்சநேயர் நம்மளுடைய அனுமர் வந்து ராம பக்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராமனிடம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு நலன் அப்படிங்கிறவன் தான் ராமாயணத்தில் மெயினான ராமருடைய நண்பன். அவனுடைய உதவியால் அவர் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து இலங்கைக்கும் இதுக்கும் பாலம் வந்து அமைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்போ ஆஞ்சநேயர் அதுக்கு தலைமை தாங்குறாரு. வானர படைகள் எல்லாமா மொத்த பேருமா வந்து கலந்துக்கிட்டு மிதக்கும் கற்களை கொண்டு சுண்ணாம்பு கற்களை அந்த பாலத்தை அமைக்கிறாங்க. அது இன்ன வரைக்கும் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க அந்த பாலம் இருக்கிறத நம்மளுக்கும் தெரியும். அதையே தான் வந்து ராமர் அழிக்கிறதுக்காக அவர் சென்று அதற்கு பிறகு ராவணனை அழித்துட்டு அதுக்கப்புறம் சீதாவை அழைச்சிட்டு லட்சுமணன் நம்ம இவர் நளன் அவருடைய நண்பர், அதற்கு பிறகு ஆஞ்சநேயர் எல்லாருமே அனுமர் எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் ஊருக்குள்ளே அயோத்திக்குள்ளே வராங்க. வந்து ஆட்சியை நம்மளுடைய ராமனானவர் ஏற்றுக்கொண்டு பட்டாபிஷேகமானது நடக்கிறது. இதுதான் நம்மளுடைய இந்த ராவண காவியம், ராவணனால் நடக்கப்பட்ட இந்த 14 வருஷ இதோடைய காட்டில் அவங்க வசித்ததுக்கான காரணங்கள் இதுதான் வனவாசம் எனப்படுது. இந்த விஷயத்த எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் ஏதோ சொல்லி இது பண்ணியிருக்கேன். பார்த்து எல்லோரும் கேட்டு ரசிக்கும்படியாக சொல்லிக்கிறேன். Thank you viewers.